என்ன செய்யலாம் இந்த ப்ரியத்தை? எழுதியவர் கார்த்திகா ராஜ்குமார். பிரியமிகு பிரபா, ஒரு வகையில் பார்த்தால் நாம் இப்ப நம்ம நட்பினோட கடைசி கட்டத்தில் இருக்கோம். இப்படியான கடித தொடர்புகளுக்கு முற்றும் போடுற நாள் தூரத்தில் இல்லை. மிஞ்சி போனா இன்னும் சில வாரங்கள் மட்டும்தான். அப்புறம் தெரியல, எனக்கே ரொம்ப சிரமமாக இருக்கு பிரபா. கழை கூத்தாடியோட கவனமாக செஞ்ச காரியங்கள் எல்லாம் எனக்கு எதிராக திருப்பப்பட்டதை நினைக்கிறப்போ எனக்கு அழறதா சிரிக்கிறதான்னு கூட தோணலை. எல்லாம் நல்லதுக்குன்னு நம்பிக்கை வைக்க கூட கொஞ்சம் சக்தி வேணுமே. நிதர்சனங்கள் விழிச்சுக்கிட்டு இருக்கும்போது நல்லதே நடக்கும்னு நம்புவது ஏனோ பைத்தியக்காரத்தனமாக இருக்கு. இந்த லெட்டர் ஒருவேளை நான் உங்களுக்கு எழுதுகிற கடைசி கடிதமாக கூட இருக்கலாமோன்னு அடி வயிற்றுல ஒரு பயம் சில்லிட்டு போயிருக்கு. நம்ம சிநேகிதத்தினோட நினைவுகள் கரை தேடி மோதும் சலிக்கா அலைகளா எனக்கு இந்த நேரத்தில் இருக்கு. உங்களுக்கு எப்போ நான் முத முத கடிதம் எழுதினேன்? உங்கள் ஒரு கதையை படிச்சுட்டு அன்புள்ள ஆசிரியர் அவர்களுக்கு அப்படின்னு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சிறுபிள்ளைத்தனமாக ஆரம்பித்த கடித தொடர்பு. இந்த சிநேகிதம் இதோ அடே என்று கூப்பிடுவதை தவிர சகல வழிகளிலும் அற்புதமாக பரிணாமப்பட்டு போனது எத்தனை ஆச்சரியமான விஷயம் இல்லை? இது எப்படி சாத்தியமாயிடுச்சு? தூங்காத பல ராத்திரிகளில் நான் நினச்சி பிரமிச்சு போயிருக்கேன். ஒருவேளை என்னை சரியாக புரிஞ்சிக்க என்னை சுற்றி இருக்கிறவங்க தவறி போன நேரத்தில் நீங்கள் என்னை புரிஞ்சிக்க ஆரம்பித்ததும் காரணமாக இருக்குமா? அப்படி தான் இருக்கணும். இந்த நினைப்பே சுகந்தமாக எனக்குள்ளே இருக்குது. நான் ஒரு பையனாவோ இல்லை நீங்கள் ஒரு பொண்ணாவோ இருந்திருக்க கூடாதான்னு ஒரு அசட்டுத்தனமான ஆதங்கம் வருது. அப்போது நம்ம நட்பு தடைப்பட காரணமே இல்லாமல் போயிருக்கும். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும். எல்லாம் சுத்த ஹம்பக் பிரபா என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம நட்பு பலப்பட்டு போனது மட்டும் இல்லை, பிரச்சனைகள் ஆரம்பமாகி போனதும் நம்ம முதல் சந்திப்புக்கு பிறகுதான். ஆனால் இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட சொல்லாமல் சில விஷயங்களை இப்போ சொல்லலான்னு நினைக்கிறேன். வீட்டில் சொல்லிட்டு தான் உங்களை இன்வைட் பண்ணேன். யாருமே ஆட்சேபிக்கலை. முகம் சுளித்த என் அண்ணா சம்பத் கூட அப்போ ரொம்ப ஆர்வமாக தான் பேசினான். ஒருவேளை நிறைய பேருக்கு எழுத்துக்கள் மூலமாக பரிச்சயமாகி போன ஒருத்தர் வீட்டுக்கு வர்றத பெருமையான விஷயம்னு இவங்க நினச்சிருக்கணும். எது எப்படியோ எனக்கு உற்சாகம். ஆனாலும் லெட்டர்கள்லேருந்து கற்பனை செய்திருந்த உருவத்துக்கும் நேரில் பார்த்த உங்கள் உருவத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. கண்ணாடிக்கு பின் சிரிக்கிற கண்களில் கண்ணியமும் மலர்ச்சியான முன் முகத்தில் புன்னகையும் அதில் ஒரு அன்பும் தெரிஞ்சுது. மன பிரச்சனைகளை தயக்கமே இல்லாமல் உங்ககிட்ட சொல்ல விவாதிக்க நம்பிக்கைகள் டன் டன்னா. ஆனால் இதுக்கு நேர் எதிராக வீட்டில் இருந்தது பிரபா.
உங்ககிட்ட என்னமோ எல்லாரும் சகஜமாக தான் பேசினாங்க, வாஸ்தவந்தான். ஆனால் நீங்கள் போனதுக்கப்புறம் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? தாரணி, இந்த மாதிரி இனியெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுடி அப்படின்னு அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அண்ணா கதை கவிதை எழுதுறவங்கெல்லாம் சினிமாக்காரங்க மாதிரி அது இதுன்னு பேத்து தொடங்கிட்டான். நான் எதுவுமே பேசல. பொங்குன ஆத்திரத்தையும் கோபத்தையும் அடக்கிட்டு விடு விடுன்னு மொட்டை மாடிக்கு போய் உடஞ்சி போனேன். கண்ணீருக்கு நடுவில் நகர்கிற மேகங்களை வெறிச்சு பார்த்துக்கிட்டே ரொம்ப நேரம் அப்படியே இருந்தேன். அன்னைக்கு சாப்பிடக்கூட இல்லை. அந்த ராத்திரியை சாப்பிடவும் முடியல. ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு உடனே நம்மளை பெரும்பாலோட தப்பாகவே ஒரு மாறியாவே பார்க்கறதுக்கு என்ன காரணம் பிரபா? வீட்டில் இருக்கிறவங்க கூட உங்களை பற்றி தெரிஞ்சதும் இப்படி நினைக்க காரணம் என்ன? ஜாக்கிரதையான உணர்வா? இல்லை ஒருவேளை எதையுமே தப்பாக பார்க்க சொல்கிற மனசோட வக்கரமா? எப்படியோ இவங்க பயத்தினோட காரணங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப அல்பமாக தான் தெரிஞ்சிச்சு. ஒரு கண்ணியமிக்க நண்பனா, சகோதரனா, ஆலோசகனா அதெல்லாம் இப்போ மறைஞ்சு போய் நீங்கள் ஆம்பளை, அதுவும் சின்ன வயசு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இவங்களை உறுத்திருக்குல்ல. எங்கே நம்ம உறவு வேற மாதிரி மாறிடலாமோங்கிற அறிவு கட்டத்தனமான ஒரு பயம். யோசிச்சா சிரிப்பு தான் வருது பிரபா. நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விபத்து. இது கூட பெருசில்லை. இப்படி ஆகி போகிற பிரகஞ்சையில் கூட இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஒரு வயசுக்கு மேலே ரெண்டு மனசுகள் ஒன்று ஒன்று நெருங்கணும்னா, புரிஞ்சுக்கணும்னா நட்பு மாதிரியான ஒரு இழை அவசியம் தானே. அது அத்தியாவசியமாக தான் எனக்கு படுது பிரபா. இது தாய் பிள்ளை இல்லை, சகோதரன் சகோதரின்னு எந்த ரத்த உறவாக இருந்தாலும் சரிதானே. மாலனோட ஒரு கவிதையில் வரும், ஒரு பொண்ணு அம்மா கிட்ட கேட்பா, என்ன ஆகும் என் வாழ்க்கை? கவிதை போல சுதந்திரமும் கவிதை போல தனி குணமும் எப்போதும் உடன் வருமா? என்ன ஆகும் என் வாழ்க்கை? அதுக்கு அந்த அம்மா கலைந்து போன தலையை காதில் ஒதுக்கிட்டு மகளை அணைச்சிக்கிட்டு சொல்றாளாம், கனவுகள் வேண்டாம் பெண்ணே, நேற்றைக்கு உன் போல் நானும் நெஞ்சுக்குள் பூச்சுமந்து நின்றதில் நினைவே மிச்சம். காலத்தின் மிரட்டல் கேட்டு கனவுகள் விற்று அதிலேயே வாங்கியாச்சு என்னோட வாழ்க்கையை அப்படின்னு. இப்படி புரிஞ்சிக்கிற ஸ்நேகமாக இருக்கிற அம்மா வேணும்னு கூட நான் பேராசைப்படலை. இதில் ஒரு பாதி அளவுக்கு இல்லை இல்லை இன்னும் கம்மியா, அதுவும் இல்லை அல்பமாக சந்தேகப்பட்டு பயப்படாத அளவுக்கு கொஞ்சம் யதார்த்தமாக புத்தியோடு யோசிக்கிற அளவுக்கு இருந்தா எனக்கு போதுமே. அம்மா என்னை கொஞ்ச நாளும் புரிஞ்சிருந்தா உங்கள் பேச்சு வரும்போதெல்லாம் என்னை சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டியதே இல்லையே. இவங்க நினைக்கிறபடி நான் இல்லை. நான் டீனேஜை முடிச்சிட்டேன். கனவுத்தன்மையான மிதப்போ இல்லை சபலங்களோ சலனங்களோ இல்லாமல் இருக்கேன். சிரிச்சு பேசினா பழகுனா காதல்னு நினைக்கிறவ இல்லை. நிஜ வாழ்க்கையை பற்றி ஓரளவுக்கு புரிஞ்சிட்ருக்கேன்.
இப்படியெல்லாம் நான் இருக்கிறத இந்த அம்மாவுக்கும் அண்ணாவுக்கும் எப்படி புரிய வைக்கிறது பிரபா? இந்த காரணங்கள்னால தான் நான் உங்கள் லெட்டர்ஸை என் சிநேகிதியோட அட்ரஸ்க்கு எழுத சொன்னேன். சில சொல்ல முடியாத, சொல்லக்கூடாத அப்படிங்கிற காரணங்களை சொல்லி மன்னிப்பு கேட்டு நீங்களும் என்ன ஏதுன்னு கேட்காம அழகாக அட்வைஸ் மட்டும் பண்ணி எழுதிருந்தீங்க. தாரணி, நான் உன்னை ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கவன் அப்படின்னு நினைக்கிறேன். பிரச்சனைகள் எதுவானாலும் எழுது. கடிதங்களை வாரத்துக்கு ஒரு முறை அடுக்கினா அன்பு அதிகமாகும் நினைக்கிற ஜாதி இல்லைனா என்னால் ஆகக்கூடியது இதுதானே நீ நினைக்கும் போது எனக்கு தவறாமல் எழுது அப்படின்னு எழுதியிருந்தீங்க. ஆனால் நான் எப்படி எழுதுறது? வெறிச்சோடி போன பொழுதுகளில் மனசுக்கு ஆர்வமும் தெம்பும் தர்றது நிஜமாக என்னை புரிஞ்சு எழுதும் உங்களுடைய மென்மையான கடிதங்கள் தான். சமயங்களில் சலித்து காயமாகி போகிற வேளையில் ஹிதமாக வர்றதும் உங்கள் வார்த்தைகள் தான். எத்தனை பக்கங்களை எனக்காக நீங்கள் எழுதியிருக்கீங்க. என் பிரச்சனைகளை சொல்லி இலக்கியம் விவாதித்து பிடிச்சு போன கவிதைகள் என்னோட பிரியமான தோழியை போல. ஒவ்வொரு தடவையும் நினச்சிருக்கேன், இந்த பிள்ளைக்கும் எனக்கும் என்ன இப்படி ஒரு உறவு என் வாழ்க்கையில் இந்த விதத்தில் பரிணாமப்பட்டிருக்கிறது எப்படி சாத்தியமாச்சுன்னு. இந்த வயசில் நம்ப முடியாத நிஜமா இந்த உறவு ஒரு தாயோட கனிவா, சகோதரனோட வாஞ்சையா, சிநேகிதியோட இதமா இருக்கிறது எப்படின்னு யோசிக்கிறேன். பதிலே வரல. இந்த கேள்விகளுக்கான தேடல் ரொம்ப சுவாரஸ்யமா, சுகமா, நிறைவா இருக்கு. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். எனக்கு கல்யாண ஏற்பாடு நடக்குது பிரபா. வீட்டில் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிருக்காங்க. ரகசியமாக பேசுகிறாங்க. பரவசமான பூரிப்பில் இருக்க வேண்டியவ நான் மாறா எரிச்சலாக தான் இருக்கேன். வெள்ளை அட்டியல் செய்யட்டுமா, கல்வளையில் என்ன நிறம் வேணும் உனக்கு அப்படின்னு மாய்ந்து மாய்ந்து கேட்குறவங்கெல்லாம் கணவனாக வரப்போகிறவனை பற்றி, கட்டிக்கொள்ள போகிறவனை பற்றி ஒரு வரி கூட என்கிட்ட கேட்கல. இப்படி எதையுமே கேட்காம கல்யாணத்தை முடிவு பண்ணுற விசித்திரம் எங்கள் பக்கத்தில் ரொம்ப பிரசித்தம். இந்த மாடர்ன் காலத்திலேயே இப்படியா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆமாம் பிரபா, இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஜூனில் என்னோட அக்கா நந்தினிக்கு கல்யாணமாச்சு. என்னை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்ட ஜீவன் அவ தான். அவளுடைய ஆசை, எதிர்பார்ப்பு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்து அதெல்லாம் தவிர்க்கப்பட்டது போல மாப்பிள்ளை வீட்டில் ஓகே சொன்னதுக்கப்புறம் அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேற வழியே இல்லாமல் ஒரு வார ரகசிய அழுகைக்கு அப்புறம் கழுத்தை நீட்டிட்டா. தாரிணி, உனக்காவது நீ எதிர்பார்க்குற மாதிரி ஒரு மாப்பிள்ளை வரட்டும் அப்படின்னு என் கழுத்தை கட்டிட்டு அழுதா. ஆமா பிரபா, எங்களால் அதிகபட்சம் அழதானே முடியும்.
ஏக்கமாக பெறுகிற கண்ணீரில் தான் எங்களுடைய ஆசைகளை எதிர்பார்ப்புகளை கரைச்சிக்க முடியுது. அதுலேயே எங்களோட ஆசை சிறகுகள் முறிஞ்சி போய் ஒரு சோகத்தோட அமிழ்ந்து போக வேண்டியது தான். இது தவிர வேற எதுவுமே சாத்தியம் இல்லைல்ல. தோல்வி தெரியிறப்போ முயற்சிக்கிறது வீண் தானே. எங்கள் பக்கத்து குடும்பங்களில் பெண்ணுனாலே இப்படித்தான். ஏதோ நான் காலேஜ் வாசலில் தொட்டதே உலக அதிசயம்தான். இப்போ இருக்கிற இலக்கிய பத்திரிகைகள் ஃப்ரெண்ட்ஸ் லெட்டர்னு போடுறதுக்கு இவங்க அனுமதிச்சதே கிடையாது. எங்கள் சொந்தக்காரங்க புருவம் உயர்த்தி முழிக்கிற ஒரு அபூர்வமான விஷயம். இந்த ரெண்டு விஷயங்களை தவிர மற்றபடி எங்கள் வீட்டில் பாரம்பரிய வழக்கம்தான். நீங்கள் வந்துட்டு போன அன்னைக்கு அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த மாதிரி வயசு பிள்ளையை தேடி இன்னொரு ஆம்பளை பையன் ஃப்ரெண்டுன்னு வந்தது நம்ம குடும்பத்தில் இதாண்டி மொத தடவை, கடைசி தடவையாகவும் இது இருக்கட்டும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை ஒருத்தர் சரியாக புரிஞ்சிக்கிறதுங்கிறது நமக்கு ஆக்சிஜன் தர மாதிரின்ற விஷயம் ஏன் யாருக்குமே புரியல? இது கொடுமை இல்லையா பிரபா? காலம் தொடர்ச்சியாக மாறிக்கிட்டே இருக்குங்கிறத எங்கள் வீட்டை பொறுத்தவரை இன்னும் எங்கள் வீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தையே தாண்டலை.
விஷயங்கள்ல இன்னும் பொய்யோன்னு தோணுது எனக்கு.
சிலதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, சிலதில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இதெல்லாம் சொன்னால் படித்த திமிர் என்ன செய்ய அப்படின்னு கேட்பாங்க பிரபா. என்ன செய்ய முடியும்? எதிர்பார்ப்புகள் அற்று போய் கல்யாணங்கிற பந்தத்தில் நுழைய போகிறேன். நானும் இன்னொரு நந்தினி அக்காவா சில விஷயங்களை, என்னோட ஐடென்டிட்டியை, என்னோட பிரத்யேகத்தை, எனக்கே எனக்குன்னு இருந்த சில விஷயங்களை இழக்க போறணும்னு படுது.
எனக்கே எனக்குன்னு இருந்த ஆக போறேன்.
இதில் பிரதானமாக உங்களோட கடிதங்கள் தான். வெயிலில் விறுவிறுத்து வேர்த்து களைச்சி போகிற நேரத்தில் இளநீரோட இதமாக என் பிரச்சனையோட பொழுதுகளில் வர்ற உங்கள் கடிதங்களை பார்க்கும் போதும், கவிதைகளை தினத்துக்கும் மேகங்களோட நானும் போய் நின்று சூரியனுக்கு சென்ட் ஆஃப் கொடுக்கறத, வெள்ளி கம்பிகளாக இறங்கி பூ போடுற ஒரு மழையோட சுகத்தை எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே இழந்து இனி எந்திரமயமான வேற வாழ்க்கையில் நுழைஞ்சி எனக்குன்னு இருந்த என்னோட முகத்தில் கொட்டின வேதனை வரிகளுக்கு காரணம் சொல்லாமலே இருக்கேன்ல.
லெட்டர் ஆரம்பத்தை இழக்க போறேன்.
போன வாரத்தில் வந்த உங்கள் லெட்டரை படிச்சுட்டு எப்பவும் போல பத்திரப்படுத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி தற்செயலாக அண்ணா பார்த்துட்டான். தாரிணி, இது சரியில்லை, அடுத்த மாதம் வேற வீட்டுக்கு போறவனி, இந்த காரியங்களெல்லாம் தலைமுழுகிடு, அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சா. இப்படி பெரிய மனுஷ தோரணையில் அட்வைஸ்ன்னு நான் என்னவோ லவ் லெட்டர் வச்சிருந்த மாதிரியும் இந்த ஒழுங்கீனமான விஷயங்களில் விட்டுடு அப்படிங்கிற துணியிலையும். அண்ணா, இது நீயே படியே, என்னவோ நான் அக்கிரமம் பண்ணிட்ட மாதிரியும் பிரபாவை அசிங்கம் பண்ணுற மாதிரியும் தயவு செய்து பேசாத அப்படின்னு மனசில் வந்த வார்த்தைகளை கொட்ட கொட்ட அழுக மட்டும்தான் வந்துச்சு. அவள் லெட்டரை அலட்சியமாக பார்த்துட்டு பெருசாக அளக்க ஆரம்பிச்சிட்டான். வெறுன்னு எழுந்து நேராக பூஜை ரூமுக்கு போனேன். ரொம்ப அழுதேன் பிரபா.
அதுக்கப்புறம் தான் இந்த பெரிய லெட்டரை எழுத ஆரம்பித்தேன். ரொம்ப தற்செயலாக கீழே இருந்த உங்கள் லெட்டரில் அந்த கவிதை கசக்கும் நிஜங்கள் என்று காத்திருந்தது பற்றி எம்மை உலுக்குகையில் சோர்ந்தாலும் மெல்ல நிமிர்ந்து நிற்போம், எதிர்கொள்வோம் என்றிருப்பதை இன்று வாழ்க்கையே ஆச்சோம். உங்கள் வரிகள் மனசை இதமாக வருடி ஆறுதல் சொன்னதென்னவோ நிஜம். நினைவுகள் பழைய பேப்பர் துணி மாதிரியானது. அப்படி ஒரு வஸ்துன்னு நினைக்கிறாங்க. பழசானாலும் எரிஞ்சிடாதேன்னு ஆரம்ப நாட்களில் நான் உங்களுக்கு எழுதின மாதிரி நம்ம நட்பினுடைய ஒரு ஒரு நினைவுகளையும் அடி மனசில் பொக்கிஷமாக பொத்தி பொத்தி வச்சிருக்கேன் பிரபா. அன்பா பொழிஞ்ச உங்களுக்கு பதிலாக நான் எதையுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு. என் மனசில் இப்போ இருக்கிற ரொம்ப பெரிய ஆசை என்ன தெரியுமா? எனக்கு நீங்கள் குழந்தையாக வந்து பிறக்கணும். உங்களை பத்து மாதம் சுமந்து நான் கொடுக்க போகிற அன்பில் உங்களுக்கு மட்டும்தான் அந்த பதிலை சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். சத்தியமாக இது மிக இல்லை. இந்த வார்த்தைகளை நான் பேசும்போது எழுதும் போது எப்படி சிலிர்ச்சு போகிறேன் தெரியுமா? இது பொய் இல்லை பிரபா, பாசாங்கு இல்லை, உணர்ச்சி வசப்பட்டு சிதறின வார்த்தைகள் இல்லை, என் நிஜ மனசோட உணர்வுகள். என் குழந்தைகள் கிட்ட நிச்சயமாக அதுகளை புரிஞ்சுக்கிட்டு ஸ்நேகமாக அந்த கவிதை அம்மா மாதிரி நிஜங்களை ரசிக்க நீ ஏனும் கற்றுக்கொள்ளேன்னு உலக யதார்த்தங்கள் பற்றி பேசுகிற அம்மாவாக நடந்துக்குவேன். லெட்டரை முடிச்சுக்கிறேன். லெட்டரை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பிரபா, என்னை வச்சு ஒரு கதை எழுதுங்களேன். என்னை புரிஞ்சிக்காமல் போயிட்டு என் வீடு புரிஞ்சிக்கிறதுனுடைய அவசியம். நம்ம உன்னதமான ஸ்நேகத்தை அல்பமாக அனாவசியமாக சந்தேகப்பட்டது பற்றி இப்படி இப்படி வக்கரங்கள் பெருகி போன உலகத்தில் புனிதங்களும் நேர்மையும் அபூர்வமாக இருக்கலாம். ஆனால் அபூர்வங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுறது மடத்தனம் இல்லையா? வழக்கமாக விடைபெறதுக்கு எனக்கு பிடிக்கல, என்னால் அது முடியவும் இல்லை. லெட்டரை முடிச்சுட்டு அழணும் போல ஒரு உணர்வு. ஆமாம், முடிச்சுட்டு அழணும் போல ஒரு உணர்வு. முடிக்கிறேன்.